10 மாத குழந்தைக்கு திறந்த நிலை அறுவை சிகிச்சையின்றி சிறுநீரக கற்களை அகற்றி மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சாதனை. மீனாட்சி மிஷன் மருத்துவமனை குழந்தைகளுக்கான சிறுநீரக சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் மிகச்சிறிய ஸ்கோப் கருவிகள் மற்றும் மேம்பட்ட நவீன சாதனங்களின் மூலம் சிகிச்சையளிப்பதில் சிறப்பு நிபுணத்துவம் கொண்டுள்ளது. மேலும் ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பெரிய அறுவை சிகிச்சையை தவிர்த்தது நவீன முறையில் சிகிச்சை அளிப்பதில் இம்மருத்துவமனை சிறந்து விளங்கி வருகிறது. இந்த ஆண்டில் மட்டும் 12 குழந்தைகளுக்கு நவீன சிகிச்சை முறையில் சிறுநீரக கற்களை அகற்றி வெற்றிகரமாக சாதனை படைத்துள்ளது. தற்போது மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் 10 மாதமே ஆன பச்சிளம் குழந்தைக்கு வயிற்றில் கீறலிட்டு செய்யும் பெரிய அறுவை சிகிச்சை இல்லாமலேயே வெற்றிகரமாக இரண்டு சிறுநீரகங்களிலும் இருந்த கற்களை அகற்றியுள்ளது. இக்குழந்தை மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்ட போது குழந்தையின் சிறுநீர் வெளியேற்றம் முழுமையாக தடைப்பட்டு இருந்தது. மேலும் இரத்தத்தில் கிரியேட்டினின் அளவு ஆபத்தான நிலையில் உயர்ந்திருந்தது. அந்த நிலையில் எந்தவொரு சிகிச்சைகளும் மேற்கொள்ள இயலாது என்பதால் உடனடியாக மருத்துவர்கள் சிறுநீரக பையில் குழாய் அமைத்து சிறுநீரை வெளியேற்றி 48 மணி நேரத்திற்குள் கிரியேட்டினின் அளவு 0.4 என்ற இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தனர். இதன் பின்பு இரு சிறுநீரகங்களிலும் ஒரே நேரத்தில் மினி PCNL எனப்படும் நவீன நுண்துளை சிகிச்சை முறையை மேற்கொண்டனர். இச்சிகிச்சை முடிந்த குழந்தைக்கு சிறுநீர் சீராக வெளியேறியது. இதுபோன்ற நுண்துளை சிகிச்சைகள் மூலம் சிறுநீர் பாதை வழியாக சென்று கற்களை உடைத்து அகற்றுவதால் உடலில் தழும்புகள் ஏதும் ஏற்படுவதில்லை. செய்தியாளர் சந்திப்பில் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் மருத்துவ நிர்வாகி டாக்டர் பி. கண்ணன் மற்றும் யூராலஜி நிபுணர் டாக்டர் வேணுகோபால் கோணங்கி அவர்களும் உடனிருந்தார். இதுகுறித்து யூராலஜி மற்றும் ஆண் இனப்பெருக்கவியல் முதுநிலை நிபுணர் டாக்டர் டி. பால் வின்சென்ட் மற்றும் யூராலஜி துறை தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் ஆர். ரவிச்சந்திரன் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
ஹோல் போட்டு பண்ணுற சர்ஜரி இல்லைன்னா ஒன்றுக்கு போகிற பாதை வழியாகவே பண்ணி குழந்தைங்கள சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கான உள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜி மெத்தடை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ஒரு 10 மாதம் குழந்தை நமக்கு வந்தது. அந்த குழந்தைக்கு வந்து 2 நாளாக யூரினே வரல. உப்புச்சத்து பார்த்தோம்னா ரொம்ப ஜாஸ்தி, 4.4 கிரியாட்டினின் இருந்தது. அந்த குழந்தைக்கு வந்து முதல் கட்டமாக 2 கிட்னிலையும் டைரெக்டாக ஒரு டியூபு செலுத்தி யூரினை நல்லா வர வச்சு கிரியாட்டினின் நார்மல் பண்ணி 0.4க்கு கொண்டு வந்துட்டு ரெண்டு கிட்னிலையுமே வலது கிட்னியில் 3 கல் 1 சென்டிமீட்டருக்கு இருந்தது, இடது கிட்னியில் ஒரு கல் 2 சென்டிமீட்டருக்கு இருந்தது. ரெண்டு கல்லையுமே ஒரே டயத்தில் நம்ம மினி பிசிஎன்எல்ன்ற மெத்தடில் ரெண்டு கல்லையும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி குழந்தை நல்லா நலமாகி ஒரு 48 மணி நேரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். இது மாதிரி நம்ம பண்ணுறது வந்து நிறையா குழந்தைங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்த வருஷமே வந்து ஒரு 12 கேசஸ் பண்ணியிருக்கிறோம். குழந்தைங்களுக்கு கல் வர்றது வந்து ரொம்ப காமன் கிடையாது. பட் வர குழந்தைங்களுக்கு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு மினிமல் இன்வேசிவ் டெக்னாலஜி, இந்த மினி பிசிஎன்எல், ஆர்ஐஆர்எஸ்ன்றது ஒன்றுக்கு போகிற பாதை வழியாக பண்ணுறது, இது வழியாகவே பண்ணி நம்ம கல்லை கிளியர் பண்ணிட்டு நம்ம குழந்தைய சீக்கிரமாக நலமாக்கணும்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பிற்காலத்தில் நமக்கு வந்து குழந்தைக்கு திரும்ப கல் வராமல் இருக்கிறதுக்குள்ள டெஸ்ட்டும் பண்ணி குழந்தைக்கு வந்து ஏன் கல் உற்பத்தி ஆகுதுன்னு அந்த கல்லை டெஸ்ட் பண்ணி, ப்ளஸ் ஒரு 24 மணி நேரம் போகிற யூரினையும் நம்ம டெஸ்ட் பண்ணி திரும்ப கல் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன அப்நார்மாலிட்டி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்தியம் கொடுத்தா நமக்கு அந்த குழந்தைக்கு வந்து பாதுகாக்கலாம். பெற்றோர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், குழந்தை ஈவன் ஒரு வயசு கீழே இருக்கிற குழந்தைக்கும் ஓப்பன் ஸ்டோன் சர்ஜரி பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்தோம்னா நமக்கு ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவைன்றது சொல்லக்கூடிய தன்மை இல்லை. நம்ம தான் பெற்றோர்களாக குழந்தைங்கள நம்ம பார்த்துக்கணும். அந்த குழந்தைக்கு நம்ம ஒரு ஓப்பன் ஸ்டோன் சர்ஜரி பண்ணி கல் எடுத்தோம்னா பிற்காலத்தில் கல் வரப்ப நமக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப சிரமமாகும், குழந்தைங்க ரொம்ப அவதிப்படும். அதனால நமக்கு இந்த advance technologies, minimal small instruments, 1.5 mm size இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா குழந்தைக்கு ரொம்ப நலமா இருக்கும். இது வந்து நமக்கு தென் தமிழகத்தில் பார்த்தோம்னா மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இது பல காலங்களாக பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் நம்ம வந்து மெயினாக இதை சொல்கிறோம். பெற்றோர்கள் கவனிக்கவும். நன்றி, வணக்கம்.